Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவையான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான verkadalai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க verkadalai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. நான் காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். என் குழந்தைக்கு கொடுக்குறனால நான் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் மட்டும் சேர்த்திருக்கேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. அடுத்ததான் 2 கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை எடுத்துகிட்டு ஒரு பேனில் எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துட்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்திக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி சேர்த்து verkadalai chutney பண்ணும்போது சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக புளி சேர்த்திக்கோங்க. 4 டீஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. 2 பூண்டை தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்திக்கோங்க. chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. chutney க்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸ் வரமிளகாயை அப்படியே சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த தாளிப்பை அரைச்சி வச்சுருக்க chutney யில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. இந்த verkadalai chutney யை சூடான இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் verkadalai chutney யை இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.